Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மசால் பொடி அரைக்கிறது எப்படின்றத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு குழம்புக்கும் ஒவ்வொரு பொடின்னு அரைக்க தேவையில்லைங்க. எல்லா குழம்புக்கும் இந்த ஒரு பொடி போட்டாலே போதும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார்லேருந்து கறி குழம்பு வரைக்கும் இந்த ஒரு பொடி தாங்க எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். துவரம்பருப்பு நூறு கிராம், அதாவது அரை கிலோவுக்கு நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு நூறு கிராம், துவரம்பருப்பு நூறு கிராம், பெருஞ்சீரகம் நூறு கிராம். அடுத்து பார்த்திங்கன்னா மிளகு இருபத்தஞ்சி கிராம். அடுத்து சின்ன சீரகம் நூறு கிராம். அடுத்து பார்த்திங்கன்னா மல்லி மல்லி வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். வத்தல் எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவு மல்லி எடுக்கணும். வத்தல்னால் பாதி பேத்துக்கு தெரியாதுங்க. வரமிளகாய் எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு மல்லி எடுக்கிறோம். இது பார்த்திங்கன்னா மஞ்சள். மஞ்சள் வந்து ஒரு கிலோவுக்கே நூற்றம்பது கிராம் போடணும். அப்போ அதில் பாதி பார்த்துக்கோங்க, எழுபத்தஞ்சு கிராமுங்க. மஞ்சளை வந்து நம்ம வெயிலில் காய வைக்கக்கூடாது. இது எல்லாத்தையுமே இப்போ நான் வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். ஆனால் மஞ்சளை மட்டும் வெயிலில் காய வச்சா அதோட கலர் போயிடுன்றனால வெயிலில் காய வைக்கல. கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு. எடுத்து பார்த்தாலே தெரியுது பாருங்கள், மொறு மொறுன்ட்டுருக்கு. பச்சையாக இருந்துச்சுன்னா நம்ம பொடி சீக்கிரம் வண்டு வச்சிரும். அதனால் நல்லா காய வச்சு எடுத்துடணும். இவ்வளோ தாங்க அந்த மசால் பொடிக்கு தேவையான பொருட்கள். இன்றைக்கி நம்ம அரைக்க போகிறோம்னா நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வத்தலெல்லாம் நல்லா காய வச்சிடணுங்க. வத்தல் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். நம்ம இப்போ காமிச்ச பொருட்களெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துட்டோம்னா நம்ம அரைச்ச பிறகு வண்டு வைக்காதுங்க. அதனால இப்போ நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு மல்லியை போட்டிருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா நம்மளுக்கு கருகிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். இப்படி நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கிறப்ப மல்லியோட ஸ்மெல் வரும். ஸ்மெல் வந்துட்டு நம்ம மல்லியை தொட்டு பார்த்தோம்னா நல்லா ஹீட்டாக இருக்கும். அப்போ நம்ம வந்து எடுத்து மாற்றிக்கிடலாம். இப்போ மல்லியை நல்லா வறுத்தாச்சு. வறுத்துட்டு நல்லா சூடானோடனே நம்மளுக்கு ஸ்மெல் வந்துருச்சு. இதை நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம அரைக்க போகிற அந்த மசால் பொடி பாத்திரம் வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பும் துவரம்பருப்பும் ரெண்டையும் சேர்த்தே ஒன்றா வறுக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறனால ஒன்றா வறுக்கிறேன். சப்போஸ் நிறையா இருந்துச்சுன்னா தனித்தனியாக வறுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறனால இதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நல்லா வறுத்தாச்சுங்க. இதையும் இப்போ நம்ம அரைக்கிறதுக்குரிய பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன சீரகம், இதையும் சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். ஹையில் எப்பயுமே வறுக்கிறப்ப நீங்கள் ஹையிலே வச்சிடாதீங்க. எல்லா பொருளையும் சிம்மில் வச்சே வறுங்க.
வருதா?
அடுத்து பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம். அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை ஏற்கனவே நல்லா காஞ்சிருந்துச்சு. இருந்தாலும் லைட்டாக சூடுபடுத்தி நம்ம கொடுத்தோம்னா நம்மளுக்கு எப்பயுமே வண்டு வைக்காது. இந்த பொடி வந்து நம்மளுக்கு ஆறு மாதத்துக்கு வரும். அதனால அதையும் கொஞ்சம் நல்லா வறுத்து கொடுத்துர்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா அரிசி, அதாவது நம்ம சாப்பிட்ற அரிசி தாங்க, சாப்பாட்டு அரிசி தான். இது ஒரு கிலோவுக்கு ஒரு உலக்கு போடணும். இந்த காப்படி உலக்கு. இப்போ நம்ம அரை கிலோ எடுத்துருக்கனால இதில் அரை உலக்கு போடுறோம். இதை நல்லா வறுத்து அரைச்சிக்கணுங்க. அரிசி வந்து நல்லா கிண்டி விட்டுட்டே தான் இருக்கணும். ஏன்னா அது வந்து ஒவ்வொரு பக்கம் அப்புறம் கருகுன மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா கோல்டன் கலரில் வர்ற மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அரிசி கிண்டாமல் விட்டுட்டிங்கன்னா கருப்பாகி போயிடும், கருகி போன மாதிரி ஆயிரும். அப்புறம் பொடி வந்து டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி கோல்டன் கலரில் இருக்கணும். எல்லா அரிசியும் பொரிஞ்சிருக்கணும். லாஸ்ட்டாக மஞ்சள் போடுவோம். மஞ்சளை வந்து சூடுபடுத்த வேணாங்க. ஏன்னா அதோட கலர் வந்து மாறிடுன்றனால மஞ்சளை வந்து நம்ம அப்படியே போடுறோம். இப்போ வந்து மஞ்சள் எழுபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து அரைக்க போகலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வத்தலை நம்ம கொண்டு போகணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி கவரில் கட்டி வச்சுட்டு கொண்டு போனோம்னா நம்மளுக்கு ரெடி ஆகும். ஆனால் வத்தலை வந்து நல்லா காய வச்சு கொண்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். வத்தலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் காய வைக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இந்த கிளைமேட்டுக்கெலாம் நான் பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தொடர்ந்து காய வச்சுருக்கேன். அப்போ தான் வத்தல் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அரைக்கிற இடத்துல அப்புறம் அது என்ன ச வத்தல் சரியில்லைங்க அப்படின்னுவாங்க. அதனால் வத்தல் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு போயாச்சு. இப்போ எல்லாத்தையும் இதை பேக் பண்ணிக்கோங்க. பேக் பண்ணிவிட்டு நம்ம ரைஸ் மில்லில் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொடி வந்து இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நம்ம அப்படியே வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா ரைஸ் மில்லே அரைச்சி காய வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும். ஒரு பா ஒரு தட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கெல்லாம் அந்த மாதிரி இல்லைன்றனால நம்ம வீட்டில் வந்து நியூஸ் பேப்பரில் போட்டு இந்த மாதிரி க படர வச்சு காய வைக்கணுங்க. பொடி வந்து நம்ம அந்த சூட்லேயே நம்ம அப்படியே வச்சோம்னா பொடி வந்து கருத்து போயிடும்னு சொல்லிடுவாங்க. அதனால நல்லா காய வச்சு ஆற வச்சு எடுத்தோம்னா பொடியினோட கலர் வந்து மாறாது. நம்ம கை விட்டுலாம் உழப்பிடக்கூடாதுங்க. இதுக்குன்னு ஒரு தனி கரண்டி வச்சுக்கிறணும். அந்த கரண்டியை வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க.
இந்த மாதிரி நீங்கள் நல்லா காய வச்சு ஒரு ரூமில் தனியாக போட்டு காய வச்சிங்கன்னா நல்லா சீக்கிரம் காஞ்சிரும். அது இல்லாமல் குழந்தைங்க கிட்ட போகாத மாதிரி காய வச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து எதையும் அள்ளி போட்டு கண்ணில் கிண்ணில் போட்டுருவாங்க. இந்த ஒரு பொடி தாங்க நாங்கள் எல்லா வகையான குழம்புக்கும் போடுவோம். சாம்பார்லேருந்து கறி குழம்பு வரைக்குங்க. மீன் பொரிக்கிறதா இருந்தால் கூட நான் இந்த பொடி போட்டு தாங்க பொரிப்பேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை காய வச்சு நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வைப்போம் பாருங்கள். அந்த பாத்திரத்துலேயும் தனியாக ஒரு கரண்டி போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் எப்போ யூஸ் பண்ணுற கரண்டியை போட்டிங்கன்னா சீக்கிரம் பொடியில் வந்து வண்டு வச்சிரும். இது இதுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக ஒரு கரண்டி போட்டிங்கன்னா வண்டு வைக்காதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.